திருப்பத்தூர் அருகே மணமேல்பட்டியில் அய்யனார் கோவிலுக்கு பக்தர்கள் வந்து செல்ல புதிய பாதை திறப்பு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே மணமேல்பட்டியில் அருள்மிகு ஸ்ரீ கண்ணப்ப அய்யனார் கோவில் உள்ளது. இங்கு வைகாசி மாதத்தில் நடைபெறும் புரவி எடுப்பு விழா மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இந்த ஆலயத்தில் உள்ள சின்ன கருப்பர் சுவாமிக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் கிடாய் வெட்டி பூஜை போடுவது வழக்கம். மணமேல்பட்டி, திருவுடையார்பட்டி, நரசிங்கபுரம், வைரவன்பட்டி, கம்பனூர், கீழக்கோட்டை, நெய்வாசல், அரையிட்டான் ஏந்தல் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களிலிருந்து இக்கோயிலுக்கு வழிபாடு செய்ய வருவது வழக்கம். மணமேல்பட்டி விளக்கிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் நடந்து வந்து ஐயனாரை வழிபட்டு செல்வதற்கு பக்தர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். இந்நிலையில் பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இன்று பக்தர்கள் வருவதற்காக புதிய பாதை வழங்கப்பட்டு அதை கோயில் நிர்வாகத்திடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மணமேல்பட்டியைச் சேர்ந்த கருப்பையா கோனார் குடும்பத்தினர், சாமிநாதன் குடும்பத்தார்கள், சின்னக்காலை மகன் ராஜேந்திரன் குடும்பத்தினர், திருப்பத்தூரைச் சேர்ந்த கருணாநிதி குடும்பத்தினர் ஆகியோர் தங்களது நிலங்களில் ஒரு பகுதியை கோயில் பயன்பாட்டுக்காக புதிய சாலை அமைப்பதற்காக வழங்க ஒப்புதல் அளித்து இன்று அதை கோயில் நிர்வாகத்திடம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனால் பக்தர்கள் காரைக்குடி சாலையிலிருந்து வெறும் ஐநூறு மீட்டரில் இந்த கோயிலுக்கு வந்து ஆலய வழிபாடு செய்யலாம்.
மாலை இரு அவசரப்படாத.
வேகுப்பட்டி முத்துப்பழனியப்பன் செட்டியார், மணமேல்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மணிவண்ணன், சாமிநாதன் மாணிக்க வாசகம், மணமேல்பட்டி வள்ளியப்பன், கோயில் பூசாரி பாண்டியன், மேயர்
இரு வரேன் ஐயா. எல்லாரும் வாங்கப்பா.
இந்த கண்ணப்பனார் கோயிலுக்கு இந்த பாதை வேணும்னு சொல்லித்தான் கேட்டோம்.
ராமநாதன், சங்கர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த பாதை வேணும்னு கே சொல்லி கேட்ட உடனே மணிவண்ணன் வந்து எங்கிட்ட இடத்தையும் எங்கள் மச்சான் வீட்டு இடத்தையும் பாதை விடணும், நாங்கள் விடுறோம், மற்றவங்க விடுறதுக்கு கேட்டு சொல்கிறோம், ஏற்பாடு பண்ணுறோம்னு ஏற்பாடு பண்ணி மணிவண்ணன் பக்கத்தில் உள்ளதுக்கு முள்ளு கம்பியை நானே போட்டு தரேன், மற்றவங்களுக்கு வந்து முள்ளு கம்பியை போட்டு தரேன், அவங்க நீங்கள் போட்டு கொடுங்க அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி அதையும் நாங்கள் நீங்கள் போடுங்க, நாங்கள் இது பணம் கொடுக்குறோம்னு சொன்னதுக்கு அவங்களும் சரி சாமிநாதன் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி போட்டு ஏற்பாடு பண்ணாங்க. இதில் எங்களுடைய இது உழைப்புங்கிறது ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் கூட கிடையாது. நாங்கள் இதுக்கு பணம் கொடுத்துட்டு வந்து பார்த்துட்டு போனோங்க. இப்போ இது முடிஞ்சு இனி ரோடு போடுறோம்னு சொல்லியிருக்காங்க. இங்கிட்டு கோயில் இடத்துல இங்கிட்டும் போட்டு விட்டு இங்கிட்டு பண்ணணும். அதுக்கு அந்த கண்ணப்பையை ஆள் பிடிக்கணும். இவங்க எல்லாரும் நல்லா இருந்தால் நல்லா இருக்கணும். அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழிலும் உறுதுணையாக பாதுகாப்பாக வந்து வழிகாட்டுவதாக அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயில் நிலை செல்வம் ஒளி ஓங்கி வரணும்.
இந்த சந்தனம் போட்டு அதில் வை மனன், கல்லுக்காலில் கல்லுக்காலில் வை.
எல்லாரும் வேலை பார்த்தவங்க குற்ற வாகனம் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
உனக்கு ஒன்று ஒன்றா சொல்லணும் மனன். கல்லுக்காலில் வைக்க சொன்னேன்.
ம் கல்லு கல்லு
கழுகால ஐயா.
சந்தனம் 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 போட்டு வை.
ரைட், ஓகே, கட் பண்ணுங்க. வாங்க, நல்லா எடுங்க.
எல்லாரும் வேலை பார்த்தவங்க பார்த்தவங்க கொடுத்தவங்க வாங்கினவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆண்டவன் முடிஞ்சு எல்லாரும் நல்லா இருக்கணும். ரொம்ப சந்தோஷம். மண மணமேல்பட்டி ஸ்ரீ கண்ணப்பையனார் கோயிலுக்கு மெயின் ரோட்டிலிருந்து நேராக வருவதற்கு ஒரு பாதை இருந்தால் நலமாக இருக்கும் என்று பொதுமக்கள் அனைவரும் அபிப்பிராயப்பட்டதால் அவர்களுடைய வேண்டுதலுக்காக மண மணமேல்பட்டியைச் சேர்ந்த மணிவண்ணன், சாமிநாதன் இன்னும் அவங்க இது ரெண்டு பேர் அவங்க உபயோகப்படுத்திக்கின்ற இந்த காட்டிலேருந்து பாதை விட்டு அதுலேருந்து நீங்கள் பாதையை கோயிலுக்கு சாமிக்கு தான் விடுறதுன்னு பாதையை விட்டு கொடுத்து அதில் பாதை ஏற்பாடு பண்ணி இப்போ பாதைக்கு ஏற்பாடு பண்ணி கல் ஊனி பாதை ரெடி பண்ணியிருக்கு. இன்றைக்கி அதுக்கு பாதை போட்டு பாதையை சரி பண்ணி புழக்கத்துக்கு கொண்டாடணும். அந்த பாதை வந்து எல்லாரும் பயன்படுத்துகிற மாதிரியா பொது பாதை, கோயிலுக்கு உள்ள பாதை, மக்கள் வந்து கோயிலுக்கு வந்து போகிற போது நேரடியாக இதை வந்துட்டு போகிற போது அங்கே அப்போ இந்த ரோட்லையும் அந்த பாதை இருக்கிற இடத்துல ஒரு பஸ் ஸ்டாப்புன்னு ஒன்று போட்டுட்டா கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். அரசாங்கத்திலேருந்து அங்கே ஒரு பஸ் ஸ்டாப்பும் போட்டு விட்டாங்கன்னா எல்லோரும் அங்கே வந்து கோயிலுக்குன்னு இறங்கி இங்கே வந்து போக நல்லாயிருக்கும். கோயிலுக்கு பண்ண பெரிய உதவிக்கு நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிற கொள்கிறோம். அவங்களுக்கு நீ அவங்க நீடூழி வாழும் நல்ல விதமாக வாழணும்னு கேட்டுக்கிறோம்.
மாணிக்கவாசகம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர். வணக்கம். மணமேல்பட்டியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ கோட்டை கண்ணப்பையனார் திருக்கோவிலிற்கு கோவிலிலிருந்து மெயின் ரோடு வரை பாதை அமைப்பதற்கு ஐயா உயர் திரு கருப்பையா குணார் ஐயா குடும்பத்தினரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வானாயினா சாமிநாதன் அண்ணன் அவர்களும் மேலும் திருப்பத்தூரை சேர்ந்த அண்ணன் கருணாநிதி அவர்கள் புதல்வன் பேர் என்ன கருணாநிதி மகன்
இன்னைக்கு கிட்ட கொடுத்தாங்க. நான்
கருணாநிதியே சொல்லலாம்.
கருணாநிதி அண்ணன் குடும்பத்தினரும் சின்னக்காளை ஐயா அவர்களின் மகன் ராஜேந்திரன் அவர்களும் சேர்ந்து பாதை கொடுப்பதற்கு இடம் கொடுத்துள்ளார்கள்.
ஆ, அப்படி சொல்லுங்க.
மேலும் நகரத்தார்கள் சார்பாக ஐயா அவர்கள் நிதியுதவியும் செய்துள்ளார்கள்.
நிதி உதவி
இந்த ரோடு அமைப்பதற்கு
அமைச்சு இன்னைக்கு திறந்து விட்டாச்சு.
இன்று ஐயா நகரத்தார் ஐயா வேவுப்பட்டி செட்டியார் ஐயா தலைமையில் இன்று திறப்பு விழா நடைபெற்றது. இடம் கொடுத்தவர்களுக்கும் நன்கொடை வழங்கிய நகரத்தார்களுக்கும் கிராமத்தின் சார்பாகவும் மேலும் மலேசியாவை சேர்ந்த திருவுடையார்பட்டி மதிவாணன் அவர்களுக்கும் கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மதி மலேசியா மதி.